மந்திரம் ஒலிக்கின்ற மற்றும் வீரர்கள் எழுகின்ற பூமியில் 9 புனித இரவுகளுக்கு அவர்கள் விழித்து உயர்கிறார்கள். அவர்கள் ஒளியின் காவலர், ஒளியின் போர் வீரர்கள். ஆரியின் சக்தியை உலகம் அழைக்கும் போது உயரும்.
மாடா ஷர்வித்ரி இருந்து மாதா சித்திதா.
அதில் சக்தியின் ஒவ்வொரு இரவிலும் வித்தியாசமான வடிவம் கொண்டாடப்படுகிறது. நெடுங்காலமாக அவை சக்தியின் ஞானத்தின் குறியீடாக இருந்துள்ளன. ஒரு கொதிப்பு. அவர்கள் தன்மங்களை கட்டுப்படுத்துகிறார்கள். அவர்கள் பிரபஞ்சத்தையே அடக்கமாக்குகின்றனர். அவர்கள் சமநிலையை கொண்டு வருபவர்கள், குழப்பத்தின் அழிப்பவர்கள். 9 இரவுகள் அவர்கள் இறங்குகிறார்கள். பாதுகாக்க, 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 அழிக்க,
புதுப்பிக்க.
அவை ஆற்றலின் சுருக்கமாக உள்ளன. படைப்பின் இதய துடிப்பு, அணைக்க முடியாத சக்தி. நவராத்திரியின் ஆவலை கொண்டாடுங்கள். அது வெறும் பண்டிகை அல்ல. அது நமக்குள் உள்ள நல்லதுக்கும் தீமையுக்கும் இடையிலான போராட்டம்.